மாநில பத்தொன்பது வயதுக்கு கோவை இறகுபந்து சங்கம் நடத்தும் தமிழ்நாடு மாநில மாநிலக்கு உட்பட்டவர்களுக்கான போட்டி பீலமேட்டில் உள்ள ராக்ஸ் அகாடமியில் நேற்று முதல் துவங்கி நடைபெற்று வருகிறது தமிழ்நாடு இறகுபந்து கழகத்தின் கீழ் நடத்தப்படும் இந்த சாம்பியன்ஷிப் போட்டி குறித்த செய்தியாளர் சந்திப்பு இன்று போட்டிகள் நடைபெறும் ராக்ஸ் அகாடமி வளாகத்தில் நடைபெற்றது இந்திய பேட்மிண்டன் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினரும் தமிழ்நாடு பந்து சங்கத்தின் பொதுச் செயலாளருமான அருணாச்சலம் ராக்ஸ் பள்ளிக்கூடத்தின் நிறுவனர் ஸ்வேதா கிருஷ்ணமூர்த்தியுடன் செய்தியாளர்கள் உரையாடினர் இந்த சாம்பியன்ஷிப் போட்டிகள் மொத்தம் ஐந்து நாட்கள் நடைபெறுகிறது என்றும் இதில் தமிழகத்திலிருந்து இருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளதாகவும் அருணாச்சலம் தெரிவித்தார் ஆண்கள் ஒற்றையர் ஆண்கள் இரட்டையர் பெண்கள் ஒற்றையர் பெண்கள் இரட்டையர் மற்றும் கலப்பு இரட்டையர் என ஐந்து பிரிவுகளில் இந்த போட்டிகள் நடைபெறுகிறது இந்த சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெறுபவர்கள் தேசிய அளவிலான போட்டிகளில் தமிழகத்தில் பிரதிநிதிப்படுத்துவார்கள் என கூறினார் இந்த நிகழ்வை மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் உள்ள அரசு நிறுவனமான ஆர்மல்ட் வெகில்ஸ் நிகாம் லிமிடெட் ஸ்பான்சர் செய்கிறது மொத்தம் பரிசு தொகை ரூபாய் மூன்று லட்சம் எனவும் அது பிரிக்கப்பட்டு வெற்றியாளர்களுக்கு முதல் காலிறுதி போட்டி வரையிலான அறுபத்தி நான்கு வீரர்களுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது இதன் இறுதிப் போட்டிகள் வரும் பதினேழாம் தேதி சனிக்கிழமை நடைபெறுகிறது அதில் தமிழ்நாடு பந்து சங்கத்தின் தலைவரும் இந்திய பந்து சங்கத்தின் துணைத் தலைவருமான அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது கோவை மாவட்டத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கீழ் பேட்மிண்டனுக்கு பொது வசதிகள் இல்லாத குறித்த நிருபர்கள் சுட்டிக்காட்டிய போது ஸ்வேதா கிருஷ்ணமூர்த்தி கூறியதாவது கோவையில் உள்ள பந்து டென்னிஸ் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளுக்கான சங்கங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகளை இரண்டு மாதங்களுக்கு முன்னர் சந்தித்தனர் அப்பொழுது மாவட்டத்தில் விளையாட்டுத்துறைக்கு தேவையான வசதிகளான தகவல்கள் மற்றும் முன்மொழிவு அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டது குறைந்தபட்சம் பதினைந்து பேட்மிண்டன் மைதானங்கள் வசதியுடன் இருக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டிருந்தோம் அவர்கள் கோவையில் வரவிருக்கும் கிரிக்கெட் ஸ்டேடியத்திற்கு அருகில் ஒரு நிலத்தை ஒதுக்கியுள்ளனர் மேலும் அவர்கள் வேறு ஒரு இடம் ஒன்றையும் தேர்வு செய்து தருவதாகவும் கூறியுள்ளனர் இவ்வாறு ஸ்வேதா கூறினார் சில புகழ்பெற்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் தங்கள் சமூக பொறுப்பு நிதி மூலம் பொதுவான இறகுபந்து வசதிக்கான கோவையின் தேவைகளுக்கு ஆதரவளிக்க முன் வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் அருணாச்சலம் தமிழ்நாடு இறகுபந்து கழகத்தின் செயலாளர் இது இங்கே நடக்கிற ஈவெண்ட் வந்து பத்தொன்பது வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு சாம்பியன்ஷிப் டோர்னமெண்ட்டு இதில் வந்து அஞ்சு பிரிவாக விளையாடுறாங்க ஆண்கள் ஒற்றையர் ஆண்கள் இரட்டையர் அப்புறம் பெண்கள் ஒற்றையர் பெண்கள் இரட்டையர் அப்புறம் கலப்பு இரட்டையர் கிட்டத்தட்ட நானூறு பிள்ளைகள் வந்து இதில் பங்கெடுக்கிறாங்க இதில் ஜெயிக்கிற குழந்தைங்க வந்து அகில இந்திய லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் வெளிநாட்டுக்கும் நம்ம தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு உண்டான தகுதி இவங்களுக்கு கிடைக்கும் ஜெயிக்கிறவங்களுக்கு இது வந்து அஞ்சு நாளாக நடக்குது பதினாலாம் தேதியிலேருந்து ப பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த டோர்னமெண்ட் நடக்கும் இது அம்சம் என்னென்னா இது முதவ ஒரு மத்திய டிஃபென்ஸ் மத்திய பாதுகாப்பு துறையோட துறை கீழே இருக்கிற ஏவிஎன்எல்ன்ற கம்பெனி வந்து நாட்டிலே முதல் முறையாக ஒரு ஸ்போர்ட்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவங்களா முன் வந்து இந்த மொத்த ஈவெண்ட்டை அவங்க ஸ்பான்சர் பண்ணி இதில் தேர்வு எடுக்கிற பிள்ளைங்களை வந்து ஒரு வருஷத்துக்கு அவங்களோட என்டையர் அவங்க என்னென்ன ட்ராவல் பண்ணணுமோ எங்கே போகணும் மேட்ச் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா அதெல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி வந்திருக்காங்க அது ஒரு ரொம்ப அருமையான ஒரு விஷயம் முக்கியமான ஒரு நிகழ்வு அது இல்லாமல் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு பிள்ளைங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ப்ரை ப்ரைஸ் பண்ணி ஊக்கத்தொகையாக நாங்கள் வந்து மூணு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம் அது ஒரு அறுபத்தி நாலு பிள்ளைங்க வந்து அதில் பின்னரில் வந்து குவார்ட்டர் ஃபைனல்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்ணி கொடுப்பாங்க இது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்துலேருந்தும் எல்லோரும் வந்து இங்கே நாலு நாள் தங்கி எல்லாம் பாட்டு பண்ணுவோம் இது வந்து முக்கியமாக கோயம்புத்தூர் மாவட்ட இரவு பந்து கழகம் தமிழ்நாடு இரவு பந்து கழகமும் சேர்ந்து இதை நடத்துக்கணும் இதில் கோயம்புத்தூர் இறகு பந்து கழகத்தின் சார்பாக வேதா மேடம் வந்து இங்கே இந்த இந்த ரேக்ஸ் அகாடமியோட நிறுவனர் அவங்க இந்த இருந்தும் நிறையா நேஷ்னலு இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ்ஸு மெடலிஸ்ட்டு நேஷ்னல் நம்பர் ஒன்லாம் இந்த அகாடமிலருந்து வந்துருக்காங்க அவங்க அவங்களும் இதில் அவங்களும் அவங்களோட மொத்த உறுப்பினரும் எல்லாருமே இங்கேருந்து இந்த ஈவெண்ட்டை நாலு நாள் இங்கேருந்து சிறப்பாக நட மத்திய மாநில அரசு வந்து உறுதுணையாக இருக்கிறத விட அவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறது சாய் மூலமாக அவங்க ஃபண்ட்ஸு பிளேயர் டாப் பிளேயர்ஸுக்கு கொடுக்குறது அதுதான் அவங்களோட மெயின் இது பட்டு பொதுவாக வந்து அவங்க நம்மளோட பிளேயரு ரேங்கிங் டோர்னமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க ரேங்கிங்கும் சாம்பியன்ஷிப்பு டோர்னமெண்ட்டு இதெல்லாம் வந்து அவங்க ஓவர்சி பண்ணுவாங்க சாய்லையும் பேட்மிண்டன் அசோசியேஷன் அகில இந்திய இழக்கு பந்து கழகமும் இதை ஓவர்சி பண்ணி இது எப்படி நடத்தணும்னு வழி நடத்துவாங்க ரூல்ஸ் எல்லாம் அவங்க வச்சுருக்காங்க அதுக்கு உட்பட்டு தான் நாங்கள் நடத்துவோம் இந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டில் நான் ஒரு பிள்ளைங்க பார்த்தேன் ஃபைனல்ஸ் வந்து இந்த ஏவிஎன்எல்லேருந்து டைரக்டரு டிஜிஎம் சிஜிஎம்ன்னா வராங்க அது இல்லாமல் எங்களோட தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர் சொல்லியிருக்காரு அவரோட தொண்டர் எல்லா எல்லா ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன்ஸை ஜாயின் பண்ணி ஒரு ப்ரொப்போசல் கொடுத்துருக்குறோம் பேட்மிண்டன் வந்து நாங்கள் ஸ்டேடியம் கிட்ட நம்ம கேட்டிருக்குறோம் பிகாஸ் தேர் இஸ் அ ப்ரொவிஷன் ஆஃப் த நைன்டி நைன் ஏக்கர்ஸ் தட் இஸ் கம் அப் வித் ஜேல் பின்னாடி இருக்கிற ஆப்ஷனுக்கு and our uh, stadium uh, physical facility plus this is what we have asked them but uh, they have given us uh, an option of either that or near the cricket stadium where they have got the approval for uh, sports development Another 15 acres uh, 15 courts is the minimum that we have given a proposal for and for, for the climate too and I'm told that I'm a climate linda players private academies support but from our side, we want to have a um, an SDAT. And I, governmental size, circle, we don't have an SDAT. With the districts, there are SDAT facilities. So we have given them a requirement even before to the co collector and commissioner, if, um, corporation commissioner. If for one day we have given it to the sports minister also. So we are hopeful that we will also have it. Thank you. Thank you. Thank you. Thank you.